செம்ம டேஸ்டியான கொக்கு கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, சிம்பிளான மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இப்போ எங்கே பார்த்தாலுமே கொக்கு மடையான்லாம் வந்து நல்லாவே கிடைக்கிது. இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து கொக்கு கறி தான். இதை வந்து எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ப்ரெஷர் குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் செய்கிற இதே மெத்தடில் நீங்கள் கிரேவியுமே செய்யலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சா போதும், கிரேவி ஆகிடும். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு spoon Kashmiri red chilli powder சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கொக்கு கறி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் மடையான்லேயும் செய்யலாம். இது கூடவே வந்து கொத்தமல்லி புதினா இலைகளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுட்டு ஒரு அஞ்சாறு விசிலுக்கு வந்து வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா கொக்கு வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். இப்போ கொக்கு வேகிற அந்த கேப்பில் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை மூடி அளவுக்கு தேங்காவை துருவியோ அல்லது கீரியோ சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சாறு விசிலுக்கு அப்புறமா கொக்கு நல்லாவே வெந்துருச்சு. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இதில் ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் கொக்கு கறியில் இது சேர்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்படியே நம்ம ஓப்பனில் வச்சே வந்து வேக வைக்கலாம். இருந்தாலுமே டைம் எடுக்கும் ரொம்ப. ஸோ உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு அதனால நம்ம ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். ஸோ இப்போ ஒரு விசிலுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு உருளைக்கிழங்கும் வெந்திருக்கும். கறியுமே ஏற்கனவே நமக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தேங்காய் கசகசாலாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட் அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் கொடுத்துட்டு திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா திரும்ப அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போ மேலே கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ரைஸ்க்கு, பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ எம்மியான கொக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே நீங்கள் தண்ணி மட்டும் கம்மியாக வச்சு வேக வச்சு அதுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா கிரேவி அவ்வளோதான். பாருங்கள், நல்லா செம்மையாக பஞ்சு போல் வெந்துருச்சு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொக்கு கிடச்சிச்சின்னா நீங்களும் இந்த மெத்தடில் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சிம்பிளான ஈஸியான மெத்தடில் ரெசிபிஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.